டொப்பப் நடிகைகளுள் வலம் வந்து கொண்டிருக்கிற ஒருத்தங்க தான் நம்ம நடிகை கீர்த்தி சுரேஷ். அவங்களுக்கு வந்து சமீபத்தில் வந்து மிகப்பெரிய தொழிலதிபரான ஆண்டனி கூட வந்து திருமணம் நடந்துச்சு. ஸோ இது சம்மந்தமாக உங்கள் திருமண வாழ்க்கை வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டப்போ அவங்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, அவங்க நல்லபடியாக வந்து தலைப்பொங்கலை வரைக்கும் கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் எல்லா பண்டிகையுமே வந்து சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருக்காங்க. நம்ம ஆண்டனிக்கு வந்து ப்ரைவேசி தானா பிடிக்கும், இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் பப்ளிஷ் பண்ணுறது பிடிக்காதான். சொல்ல போனால் அவங்களோட இன்ஸ்டாகிராமை கூட வந்து ப்ரைவேட்டாக தானே வச்சுருக்காங்க. ஸோ எப்படியும் சினிமா உலகத்தில் வந்து ஹீரோ ஹீரோன்னு சொன்னால் ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. ஸோ வெளியில் போகும்போதெல்லாம் நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்து நம்ம கீர்த்தி சுரேஷை வந்து ஃபோட்டோ எடுப்பாங்களாம். கூடவே நம்ம ஆண்டனியே போவாங்களாம். ஸோ ஆண்டனி வந்து இப்படி ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்து பழக்கமே இல்லையா. ஆனால் என்ன பண்ணுறது, கீர்த்தி சுரேஷோட வந்து தொழில் வளரணும், அதே மாதிரி கீர்த்தி சுரேஷுக்கு வந்து எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்காங்களா. சொல்லப்போனால் அவங்களும் நம்ம கீர்த்தி சுரேஷோட சேர்த்து சேர்ந்து தான் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்களா. ஆண்டனி வந்து தன்னோட ஃபோட்டோஸை வந்து எப்படியும் வந்து பப்ளிஷ் பண்ணுறதே இல்லையா. ஆனால் இப்போ கீர்த்தி சுரேஷுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்துருக்காங்களா. இதனால இவங்களோட லைஃப் வந்து ஆரம்பத்தில் இருந்தது போல இப்போவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா தன்னோட திருமண வாழ்க்கை குறித்து பேசியிருக்காங்க.